இன்னுமாங்க நீங்க தேங்காயை இதை வச்சு உரிச்சிட்டு இருக்கிறீங்க? ஒரு ரூபா கொடுத்து தேங்காய் உரிக்கிறத விட்டுட்டு வெறும் முப்பது ரூபாயில தேங்காய் உரிக்கிறது எப்படின்னு நான் சொல்லித்தரேன். கொக்கோ டிஹஸ்கர் நீங்க நார்மலா மோட்டர்ல பாத்திர முடியும். ஆனா இன்ஜின் வச்சு நம்ம mdmல மட்டும்தாங்க இருக்கு. இதை பத்தி டீட்டெயில்டா வீடியோக்குள்ள பார்க்கலாம். வணக்கம் விவசாய பெருமக்களே. நீங்க வந்து தேங்காய் விவசாயம் பண்றவங்களா இருந்தாலும் சரி, இல்ல தேங்காயை பல்கா எடுத்து வியாபாரம் பண்றவங்களா இருந்தாலும் சரி, ரெண்டு பேத்துக்குமே ஒரு பெரிய சவால் என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா தேங்காயை உரிக்கிறது தான். ஆமாங்க, தேங்காய் உரிக்கிறது மிகப்பெரிய வேலை. இதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், தேங்காய் உரிக்கிறதுக்கு ஆளை கூப்பிட்டு வந்து தான் உரிப்போம். ஸோ அவங்க தொண்ணூறு பைசால இருந்து ஒரு ரூபா வரைக்குமே வாங்குவாங்க. சரி, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஒரு ஆயிரம் காய் உரிச்சிங்கன்னு வைங்களேன், ஆயிரம் ரூபாய் அவங்களுக்கு தனியா கொடுக்குற மாதிரி இருக்கும். இதுவே வெறும் முப்பது ரூபாயில நீங்க ஆயிரம் காய் உரிச்சுக்க முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? முப்பது ரூபாயில தேங்காய் உரிக்க முடியுமா? அதுவும் ஆயிரம் காயவா எப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு தான் நம்ம mdmல இப்போ கொக்கோ டிஎஸ்கர் அப்படிங்கிற ஒரு மிஷினை கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இந்த மிஷினை கொண்டு நீங்க ஈஸியாகவே தேங்காயை உரிச்சுக்க முடியும். அது மட்டும் கிடையாது, கொக்கோ டிஎஸ்கர் வாங்குறதுக்கு முன்னாடி அதுல என்னெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்கணும் அப்படிங்கிறத பத்தியும் நான் இந்த வீடியோல டீட்டெயில்டாக பேசியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. இது நம்ம கொக்கோ டிஎஸ்கரோட வாங்கும்போது உங்களுக்கு பெரிய பெனிஃபிட்டு இந்த இன்ஜின் தாங்க. ஸோ நீங்க கரண்ட் இருக்கிற இடத்துல தான் ஓட்டணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. நீங்க தோப்புல எந்த மூலையிலையும் வேணாலும் கொண்டு போய் நீங்க இந்த கொக்கோ டிஎஸ்கரை வச்சு உங்களால தேங்காய்களை ஈஸியா உரிச்சுக்க முடியுங்க. ஏன்னா இதுல நாங்க ஆறு ஹெச்பி பெட்ரோல் இன்ஜின், அதுவும் செல்ஃப் ஸ்டார்ட்டோட கொடுக்குறோம். ஸோ நீங்க ரீகாயில் இழுத்து கஷ்டப்படணுங்கிற அவசியம் கூட நம்ம கொக்கோ டிஎஸ்கர்ல கிடையாதுங்க. ரெண்டாவது நம்ம கொக்கோ டிஎஸ்கரோட ஸ்பெஷலு இந்த ரொட்டேட்டிங் வீலும் அந்த பெரிய டயர்ஸும் தாங்க. ஸோ அதனால ரொம்ப சுலபமாவே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு முடியும். மற்ற இடத்துல நீங்க கொக்கோ dehusking வாங்கும்போது உங்களுக்கு ஐநூறுல இருந்து ஆறுநூறு காய் தாங்க உரிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம mdmோட கொக்கோ ஆஸ்கர் பார்த்துட்டீங்கன்னா எட்நூறுல இருந்து ஆயிரம் காய் உரிக்கிற அளவுக்கு நாங்கள் இதை சூப்பராக டிசைன் பண்ணியிருக்கோங்க. அடுத்தது இதில் யூஸ் பண்ணியிருக்கிற மோட்ரு பார்த்துட்டீங்க அப்படின்னா three H P single phase motor use பண்ணியிருக்கோங்க. Compact சைஸ்லேயும் இருக்கணும், கூடவே வந்து எந்த கரண்ட் இருந்தாலுமே நம்ம ஓட்டிக்கிற மாதிரி three H P single phase motor கொடுத்துருக்கோங்க. So அதனால நீங்கள் இதை வீட்லையும் கூட யூஸ் பண்ணிக்க முடியும். நாலாவது ரொம்ப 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 முக்கியமான விஷயமே இதோட காம்பேக்ட் சைஸ் தாங்க. நீங்கள் நல்லா பாருங்களேன், ஒரு வாஷிங் மிஷின் என்ன சைஸ்ல இருக்குமோ அந்த சைஸ்ல தான் இந்த மிஷினையே கொடுத்துருக்கோம். ஸோ போர்ட்டபிலிட்டி உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் இதுக்காக ஒரு தனி இடத்தையே வைக்கணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் ஒரு மூலையில் வச்சாலும் உங்களுக்கு இடத்த அடைக்கவே அடைக்காது. அடுத்தது அஞ்சாவது, நீங்கள் தேங்காயை உள்ள தள்ளக்கூடிய இந்த ரப்பர் பார்த்துட்டீங்கன்னா ஹை குவாலிட்டியில நைட்ரேட் அப்படிங்கிற அந்த மெட்டீரியல்ல வந்து இந்த ரப்பர்ஸ் கொடுத்துருக்கோங்க. அதனால இந்த ரப்பரோட லைஃப் ரொம்ப நாள் வருங்க. அடுத்தது பார்த்துட்டீங்கன்னா அப்படியே நீங்க இந்த ரப்பர் போனாலும் இந்த முழு செட்டையும் மாற்றணும்னு அவசியமே கிடையாதுங்க. நாங்கள் இங்கே நட்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ அதனால ஒரே ஒரு ரப்பரை மட்டும் மாற்றிக்க முடியும். அதனால ஃபியூச்சரில் இதோட ஸ்பேர்ஸ் வாங்கும்போது உங்களுக்கு பெரிய செலவெல்லாம் வைக்காதுங்க. ஒரு ஆயிரம் ஐநூறுக்குள்ளேயே முடிச்சுக்க முடியும். அடுத்தது தேங்காயை உரிக்கக்கூடிய அந்த கீராடு பார்த்துட்டீங்கன்னா நாள் பட நாள் பட தேயிற பிரச்சனை வருங்க. ஸோ அந்த மாதிரி டைம்ல நீங்கள் இதை ஃபுல்லாயும் மாற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. எந்த பகுதி தேயுதோ அந்த பகுதியை மட்டும் இந்த கீராடை நீங்கள் ஈஸியாகவே மாற்றிக்க முடியும். ஸோ இதுலேயுமே உங்களுக்கு வந்து ஸ்பேர்ஸ் வாங்கும்போது பெரிய செலவெல்லாம் ஆகாது. செலவையும் கம்மி பண்ணுது, நேரத்தையும் கம்மி பண்ணுது. இவ்வளவு சிறப்பம்சம் உள்ள இந்த கொக்கோ டிஎஸ்கரை நீங்க ரொம்ப கம்மியான விலையில எம்டிஎம்ல வாங்கிக்க முடியுங்க. மற்ற கம்பெனிகளெல்லாம் பார்க்கும்போது நம்ம எம்டிஎம்ல ரொம்ப கம்மி. மற்ற கம்பெனிலாம் பார்க்கும்போது உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபாயிலேருந்து ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு கம்மியாக உங்களால் மிஷினை வாங்கவே முடியாது. ஆனால் நம்ம எம்டிஎம்ல வெறும் ஒன்றரை லட்ச ரூபா தாங்க. என்னப்பா ஒன்றரை லட்ச ரூபா சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. இதை நீங்கள் வெறும் ஒரு லட்ச ரூபா கொடுத்தே வாங்கிக்க முடியும். அது எப்படின்னா ரொம்ப ஈஸி. நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணால் மட்டும் போதும். ஆனால் எல்லாத்துக்கும் எங்களால் கொடுக்க முடியாது. ஸோ ஃபஸ்ட்டு கால் பண்ணி புக் பண்ணுற அந்த இருபத்தஞ்சு பேர்த்துக்கு தான் இந்த ஐம்பதாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட்டு. ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்போவே ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க.